அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு நம்ம பார்க்க போறது மிக மிக அற்புதமான பதிவு. யாருமே தவற விட்டுடாதீங்க. வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பங்குனி உத்திரம். பங்குனி மாதத்தோட பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த பொன்னான நாளை தான் நம்ம பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் இது. இந்த நாள்ல சந்திர கிரகணம் சேர்ந்து வரக்கூ வருது. அதோட திங்கட்கிழமை இந்த நாள் வருவது மேலும் தனிச்சிறப்பை இதற்கு சேர்க்கின்றது. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒரு தனிச்சிறப்புகள் உண்டு. தை மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூசம், மாசி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மக நட்சத்திரம், பங்குனி மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உத்திரம், சித்திரை மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்திரை அந்த நட்சத்திரத்துக்கு சித்ரா பௌர்ணமி. அதை மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு. இந்த பங்குனி மாதத்திற்கு மிக நல்ல சிறப்புகள் இருக்கின்றது. இந்த நாளில் நம்ம முருகனை மட்டும்தான் வழிபடணும்னு பொதுவாக நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. சிவபெருமான் வழிபாடு, பெருமாள் வழிபாடு எல்லாமே நம்ம அன்றைய தினம் செய்யலாம். தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற இந்த நாளில் யாருக்கெல்லாம் திருமண பாக்கியம் இன்னும் கை கூடலையோ அவங்கெல்லாம் கோவில்களில் நடக்கக்கூடிய முருகன் கோவிலாகட்டும் சரி, சிவன் கோவிலாகட்டும் சரி, பெருமாள் கோவிலாக ஆகட்டும் சரி, அங்கு நடக்கக்கூடிய தெய்வீக திருமணங்களை கண்குளிர பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவர்களுக்கு அடுத்த வருடத்திற்குள் தம்பதியாக நீங்க வந்து அந்த திரும திருமணத்தை போய் அடுத்த வருடம் பார்க்கலாம். ஏன்னா அது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த நாள்ல யார் யாரோட திருமணங்கள் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் அம் பார்வதி திருமணம், அதுக்கப்புறம் ராமர் சீதை திருமணம், முருகன் தெய்வானை திருமணம், ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம், இந்திரன் இந்திராணி திருமணம், சாஸ்தா பூரணை புஷ்கலை திருமணம்லாம் நடந்திருக்கிறது. அதனால தான் இந்த பங்குனி விரதத்தை திருமண விரதம் அப்படின்னு நிறைய பேர் கொண்டாடுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம், இருபத்தி நாலாம் தேதி உத்திரமா இருபத்தைந்தாம் தேதி உத்திரமான்னு. இருபத்தி நாலாம் தேதி பௌர்ணமி திதியும் வருது, உத்திர நட்சத்திரமும் ஆரம்பிச்சிடுது. ஆனாலும் சூரிய உதயத்தின் போது இந்த ரெண்டும், அதாவது பௌர்ணமியும் இருக்கணும் உத்திரமும் இருக்கணும். அந்த நாளை தான் நம்ம பங்குனி உத்திரமாக எடுத்துக்கணும். அதனால திங்கட்கிழமை தான் நம்ம விரதம் இருக்கிறவங்க விரதம் இருந்து முருக கடவுளை வழிபாடு செய்யணுங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது முருகனுக்கு மிகவும் பிடித்த மூன்று பொருட்கள். அந்த மூன்று பொருட்களை நம்ம அன்னைக்கு மிக மிக எளிமையான பொருட்கள்ங்க. இதை வாங்கி நம்ம முருகன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கொடுக்கும் பொழுது கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சூரியனை கண்ட பனி எப்படி விலகுதோ அதே மாதிரியே நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவக்கூடியவர் நம்முடைய தமிழ் கடவுள் முருக கடவுள். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான பண பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவார். கடன் என்பதே இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாம செல்வ வளம் வந்து உங்களுக்கு அவ்வளவு கிடைக்கும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் எல்லாம் நடந்தேறும். திருமணங்கள் முக்கியமாக தடைப்பட்டிருக்கக்கூடிய திருமணங்கள் அப்படிங்கிறது நிறைவேறுங்க. அதனால திருமணம் தாமதமாகக்கூடிய ஆண்களும் பெண்களும் உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய தெய்வீக திருமணங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய திருமணம் மிக சீக்கிரம் நடந்தேறும். அதனால நீங்க வந்து இந்த பொன்னான நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. குழந்தை பேறு கிடைக்கும், உடல் நோய்கள் நீங்கும், உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல் வந்து நீங்கும், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிடும். அதனால இந்த பிரச்சனை தான் அப்படின்னு இல்லாம அனைத்து பிரச்சனைகளையும் நீக்குவார். இதுல நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அன்னைக்கு இருபத்தைந்தாம் தேதி இந்த வருடத்தோட முதல் சந்திர கிரகணம் வருது. சந்திர கிரகணம் இருக்கும்போது நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்க முடியும்? ஏன்னா அந்த தினத்துல சந்திர கிரகணம் வரும்போது நாம் சில விஷயங்களை செய்யக்கூடாது, அந்த நேரத்துல சாப்பிடக்கூடாது, அந்த நேரத்துல நம்ம காய்கறி சமைப்பதோ காய்கறி நறுக்குவதோ அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதிமுறைகள்ல சொல்வாங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பம் வரலாம். அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. இந்த சந்திர கிரகணம், அதாவது லூனார் எக்லிப்ஸ் அப்படிங்கிறது பெனும்பிரல் லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில தெரியவே தெரியாது. அதனால நம்ம அதற்கான விதிமுறைகள்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. மற்ற கிரகணம் நடக்கும்போது கோயில் நடையெல்லாம் சாத்திடுவாங்க. ஆனா இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படிங்கிறதால அன்றைய தினம் அனைத்து கோவில்களும் திறந்திருக்கும். நாம கோவிலுக்கு தர வேண்டிய பொருட்களுள் முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான சந்தனம். ஆனால் சுத்தமான சந்தனக்கட்டை அப்படிங்கிறது என்கிட்ட இல்லை. உங்களிடம் அதை மாதிரி சுத்தமான சந்தன பொடியோ அல்லது சந்தன கட்டையோ இருந்துச்சுன்னா அதை அன்னைக்கு கோவிலில் போய் நீங்கள் கொடுப்பது அப்படிங்கிறது நல்லது. என்கிட்ட உள்ளது இதை மாதிரி சந்தன வில்லைகள் தான். இந்த வில்லைகள் உங்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில், இல்லை எனக்கு சுத்தமானது கிடைக்கல அப்படின்னா இதை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்லையோ அல்லது சிவன் கோவில்லையோ இதை நீங்கள் கொடுங்க. இதை நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் சந்தனத்தை எப்படி நம்ம வந்து முருகர் மேலே அபிஷேகம் செய்யும்போது அவ்வளவு மணமாக இருக்குமோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் அவ்வளவு மணமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அபிஷேக பொருட்கள் எத்தனையோ அபிஷேக பொருட்கள் இருக்குதுங்க. பால்ல இருந்து தயிர்ல இருந்து இளநீர், எலுமிச்சை சாறு, அரிசி மாவு அப்படின்னு எவ்வளவோ பொருள்கள் இருக்கு. அதுல இந்த சந்தனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முருகருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னா இந்த சந்தனம் தாங்க. அதனால குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த சந்தனத்தை நம்ம முருகன் கோவிலுக்கு வாங்கி தரும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கை வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பன்னீர் தாங்க. நம்ம முன்னாடி சொன்ன சந்தனத்தையும் இந்த பன்னீரையும் ஒன்றாக சேர்த்து நம்ம முருக கடவுளுக்கு அபிஷேகம் செய்யும் போது நம்ம வாழ்க்கையில சொல்ல முடியாத நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. இந்த பன்னீர் அப்படிங்கிறது எவ்வளவு தெளிவாக இருக்குதோ, இந்த பன்னீரை நம்ம கோவிலுக்கு வாங்கி தருவதன் மூலம் நம்ம வாழ்க்கையில அத்தகைய ஒரு தெளிவான தன்மையை நாம் அடைய முடியும். வாழ்க்கையில் எந்தவித குழப்பங்களும் நமக்கு இருக்காது, சகல காரியங்களும் நமக்கு சித்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இரண்டாவது பொருள் இந்த பன்னீர். இதை வந்து நீங்க வாங்கி அவசியம் கோவிலுக்கு கொடுங்கங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான தேன். இந்த தேன் அப்படிங்கிறது அபிஷேகம் செய்யவும் பயன்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு உகந்த பஞ்சாமிர்தம் செய்வதற்கும் அன்றைய தினம் பயன்படுத்தப்படும். அதனால் உங்களால் எவ்வளவு தேன், அதாவது ஒரு ஐம்பது எம்எல் நூறு எம்எல் எவ்வளோ வாங்கி தர முடியுமோ அந்த அளவு தேனையும் நீங்கள் வாங்கி கொடுங்க. நிச்சயமாக இந்த மூன்று பொருள்களும் முருகனுக்கு மிக முக்கியமான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த சந்தனம், பன்னீர் மற்றும் தேன், இந்த மூன்று பொருள்களை வாங்கி தரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வந்து ஒரு இனிமையான பொற்காலம் பிறக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த பொருட்கள்லாம் மொத்தமாக சேர்த்தாலே நூறு ரூபாய்க்கு கம்மியாக தாங்க இருக்கும். அதனால் இதை நீங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து கோடிக்கணக்கான பணம் சேருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு முருக கடவுளால் உங்களுக்கு ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.